பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க முத்துவேல் குடும்பத்துக்கும் பாண்டியன் குடும்பத்துக்கும் சண்டை ரொம்பவே பெருசாயிருது. எங்க வீட்டுல அவ்வளவு வசதியா ராஜி அப்படி வச்சு பாத்துக்கிட்டோம். இப்ப எங்க வீட்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு போனது மட்டும் இல்லாம கடைசியில ராஜியை டியூஷன் எடுக்க வச்சு அந்த காசுல தான் நீங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம சக்திவேலு முத்துவேலு வந்து பாண்டியனை பார்த்து திட்டுறாங்க. இந்த விஷயம் எல்லாம் எதையுமே நம்ப முடியாம பாண்டியன் வந்து ராஜி கிட்ட உங்க அப்பாவும் சித்தப்பாவும் சொல்றது உண்மையா ராஜி, நீ எதுவும் டியூஷன் எதுவும் போய் எடுக்கிறியான்னு சொல்லிட்டு கேக்குறாரு. பிரச்சனை ரொம்ப பெருசானதால ராஜி வந்து உண்மையை மறைக்காம சொல்லிடுறாங்க. பாண்டியனால இதெல்லாம் ஏத்துக்க முடியலனாலும் மத்தவங்க முன்னாடி ராஜியை விட்டு கொடுக்காம ஆமா ராஜி டியூஷன் எடுத்துக்கிட்டு தான் இருக்கு, அதுல இப்ப என்ன தப்பு, வேற எதுவும் தப்பு பண்ணல, டியூஷன் எடுக்க தானே போகுது, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ராஜிக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது போக இது எங்க குடும்ப விஷயம், எங்க வீட்டு மருமக அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து முத்துவேலை எடுத்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு. உங்ககிட்ட எல்லாம் பேசி புரிய வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டுக்குள்ள கிளம்புறாரு. அப்ப முத்துவேல் வந்து பாண்டியனை தடுத்து இன்னும் பிரச்சனை முடியல, அதுக்குள்ளாட்டி எங்க கிளம்பி போற, இன்னும் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் நிறைய இருக்கு, நின்னு பதில் சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கல்யாணத்துக்காக எடுத்து வச்சிருந்த நகையை தான் உன் மகன் பிடுங்கிக்கிட்டான், இப்ப ராஜியோட அம்மா நகையும் வாங்கி வச்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையான்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து பாண்டியனை பிடிச்சு திட்டுறாரு. இது என்னடா புது பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி பாண்டியன் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நகை ஏதோ அவங்க வீட்டுல இருந்து வாங்கிங்களான்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கோமதி கிட்ட கேட்கிறாரு. கோமதி வந்து நகை வாங்கின விஷயத்தை ஒத்துக்கிறாங்க. உடனே பாண்டியன் வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த நகையை போய் எடுத்துட்டு வந்து உங்க அண்ணைய மூஞ்சில விட்டேறி, இதுக்கு மேல அந்த நகையெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு சொல்றாரு. அப்பதான் கோமதி வந்து நகையெல்லாம் வீட்டுல இல்ல, வீட்டுக்கு திருடே வந்தனால அப்பயே வந்து எல்லா நகையும் கொண்டு போய் லாக்கர்ல வச்சாச்சு, இப்ப வீட்டுல நகை இல்லைங்கிற உண்மையை சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சக்திவேல் வந்து பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு அதை நல்லவங்க மாதிரி கொண்டு போய் லாக்கர்ல வேற வச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே ஏளனப்படுத்திக்கிட்டு இருக்காரு. பாண்டியனால இது எதையுமே பொறுத்துக்க முடியல. கோவத்துல பாண்டியன் வந்து உங்க வீட்டு நகையை நாளைக்கு காலையில நான் எடுத்துட்டு வந்து கொடுத்துருவேன், தேவையில்லாம இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காரு. எல்லா தப்பையும் பண்ணிட்டு எப்படி நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து பாண்டியனை வாடா போடான்னு பேசிக்கிட்டு இருக்காரு. பாண்டியன் இப்படி திட்டுறதை பொறுத்துக்க முடியாம செந்திலும் கதிரும் சேர்ந்துகிட்டு முத்துவேல் சக்திவேல் கிட்ட சண்டைக்கு போறாங்க. அப்ப ராஜியோட பாட்டி தான் வந்து ரெண்டு குடும்பத்தையும் சமாதானப்படுத்தி முத்துவேல் சக்திவேலை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு போறாங்க. ராஜி வந்து டியூஷன் எடுக்க போற விஷயத்த கோமதி கிட்டையும் கதிர்கிட்டையும் மறைச்சதால கோமதி கதிர் ரெண்டு பேருமே வந்து ராஜி மேல கோவமா தான் இருக்காங்க. வீட்டுக்குள்ள போற கதிர் வந்து ராஜியை தனியா கூப்பிடுறாரு. எதா இருந்தாலும் இங்கேயே பேசு, அவங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தானே அவமானப்படுத்திருக்காங்க, நீ என்ன தனியா கூட்டு போய் ராஜி கிட்ட கேட்க போற, எதா இருந்தாலும் இங்கேயே கேளுன்னு சொல்லிட்டு கோமதி வந்து கதிரை நிப்பாட்டிடுறாங்க. அப்ப கதிர் வந்து ராஜி கிட்ட உனக்கு நான் என்ன குறை வச்சேன், உனக்கு தான் ஃபீஸ் வேணும்னா ஃபீஸ் கட்டிடுறேன், உனக்கு ஏதாவது காசு தேவைப்பட்டாலும் நான் தான் கொடுத்துறேன்ல, அப்புறம் எதுக்கு எனக்கு தெரியாம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு இருக்காரு. அப்ப பாண்டியனும் வந்து இதே தான் நானும் சொல்றேன், உங்க எல்லா தேவைக்கும் நான் தான் பணம் கொடுத்துறேன்ல, உங்களுக்கு அப்படி நான் என்ன கஷ்டத்தை தான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஏன் இப்படி எல்லாரும் சேர்ந்து என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ராஜி வந்து கதிர் இவ்வளவு நாளா எனக்காக கஷ்டப்பட்டு இருக்கிறான், தனியாலா போய் ஃபுட் டெலிவரி எல்லாம் பண்ணி கிடைக்கிற ஃப்ரீ டைம்ல எல்லாம் ஆக்டிங் டிரைவரா போய் எனக்காக காசு சேர்த்துக்கிட்டு இருக்கிறான், அப்படி இருக்கிறப்போ நான் மட்டும் வீட்டுல இருந்தா நல்லா இருக்காது, கதிருக்கு என்னால முடிஞ்ச உதவியை பண்ணுங்கிறக்காக தான் இப்படி டியூஷன் எடுக்கணுங்கிற முடிவு எடுத்தேன். ஆனா உங்ககிட்ட சொன்னா ஏற்கனவே வீட்டு டியூஷன் ஆரம்பிச்சதுக்கே நீங்க சத்தம் போட்டுட்டீங்க, சரி அதனாலதான் இந்த தடவை உங்ககிட்ட சொல்லாம வீட்டுல இருக்க யாருக்கும் தெரியாம பசங்களோட வீட்டுக்கே போய் டியூஷன் எடுக்கலாம்னு நினைச்சு எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அங்க சக்திவேல் சித்தப்பா வருவார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நான் தெரியாம பண்ணிட்டு என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ராஜி வந்து மன்னிப்பு கேட்டாங்க. என்னதான் ராஜி வந்து இந்த விஷயத்தை மறைச்சிருந்தாலும் பாண்டியனுக்கு இந்த தடவை ராஜி மேல கோவம்லாம் வரல. சக்திவேலும் முத்துவேலும் திட்டுறப்ப கூட ராஜியை விட்டு கொடுக்காம பாண்டியன் வந்து ராஜிக்காக முத்துவேலையும் சக்திவேலையும் எதிர்த்து கேள்விதான் கேட்டாரு. என்னதான் அவங்க அப்பாவும் சித்தப்பாவும் திட்டினதுனால ராஜி வந்து சோகமா இருந்தாலும் நமக்காக நம்ம மாமா பேசினாருன்னு சொல்லிட்டு ராஜி வந்து பாண்டியனை நினைச்சு ரொம்பவே பெருமைப்பட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜி வந்து பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கதிர்கிட்ட போய், இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான், நான் உன்னை கல்யாணம் பண்ணிருக்க கூடாது, இப்ப என்னோட கஷ்டத்தையும் சேர்த்து உன் தலையில கொண்டு வந்து விட்டுட்டேன், இன்னைக்கு அதெல்லாம் உனக்கு மட்டும் பிரச்சனை இல்லாம உங்க குடும்பத்துக்கும் பிரச்சனை ஆகுது, இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான், என்ன மன்னிச்சிருக்காதுன்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நம்மளால எதையுமே மாத்த முடியாது, வர்ற பிரச்சனையை சேர்ந்தே ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கதிர் வந்து ராஜிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப ராஜி வந்து கதிர்கிட்ட, நம்ம அம்மாவோட நகையை மட்டும் திருப்பி கொடுத்துட்டோம்னா இவங்களுக்கு ஆத்திரம் எல்லாம் தீராது, அவங்க எனக்காக எடுத்து வச்சிருந்த நகை பணத்தையும் நம்ம திருப்பி கொடுத்தாகணும், எப்படியாவது கண்ணன்ட்ட இருந்து அந்த நகை பணத்தை வாங்கி அதை என் அப்பா கிட்ட கொடுத்துட்டேன்னா கண்டிப்பா இதுக்கப்புறம் நம்மள அவங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, கூடிய சீக்கிரமே எப்படியாவது கண்ணனை கண்டுபிடிச்சாகணும், நான் ஏற்கனவே பல தடவை முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், என்னால கண்ணனை கண்டுபிடிக்க முடியல, கண்ணன்ட்ட இருந்து அந்த நகை பணத்தை வாங்கி கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளை பேசுறதுக்கு அவங்களுக்கு எந்த உரிமையுமே கிடையாது, அப்படி நகை பணத்தை கண்ணன்ட்ட இருந்து மீட்க முடியாம போயிருச்சுன்னா கண்ணன் தான் நகை பணத்தை எடுத்துட்டு போனாங்கிற விஷயத்தையாவது எங்க அப்பா கிட்ட சொல்லி புரிய வச்சிடணும், ஏன்னா அவர் எல்லா தப்பையும் நீ தான் பண்ண அப்படின்னு நினைச்சிட்டு உங்க குடும்பத்தையும் சேர்த்து திட்டிக்கிட்டு இருக்கிறாரு, எந்த தப்புமே பண்ணாம நீயும் உன் குடும்பமும் எனக்காக ஏன் திட்டு வாங்கணும், நான் முடிஞ்ச அளவு போராடி பாக்குறேன் எப்படியாவது கண்ணன் கிட்ட இருந்து நகையை வாங்குறதுக்கு, அப்படி வாங்க முடியலன்னா கூடிய சீக்கிரமே வந்து கண்ணன் பத்தின எல்லா உண்மையுமே நான் வந்து எங்க வீட்டுல சொல்ல போறேன், அப்பதான் அந்த குடும்பம் நிம்மதியா இருக்க முடியும், என்னால அதுக்கப்புறம் இந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ தனியால ஒன்னும் கஷ்டம்லாம் பட வேணாம் ராஜி, உனக்கு ஃபுல் சப்போர்ட்டா நான் இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கண்ணனை கூடிய சீக்கிரம் தேடி கண்டுபிடிப்போம், நீ சொல்ற மாதிரி இந்த நகை பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட்டாலே உங்க வீட்டாளுங்க நம்ம கூட எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டாங்க, ஃபர்ஸ்ட் அந்த வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் கதிரை முடிவு பண்ணிட்டாங்க. இந்த வேலையை ராஜி முன்னாடி பண்ணியிருந்தாங்கனாலே இந்நேரத்துக்கு இவ்வளவு பிரச்சனை எல்லாம் ஃபேஸ் பண்ணுங்கிற அவசியமே இருந்திருக்காது. கூடிய சீக்கிரமே ராஜியும் கதிரும் சேர்ந்து கண்ணன் எடுத்துட்டு போன நகை பணத்தை எல்லாம் மீட்டெடுத்து இந்த முத்துவேல் சக்திவேலிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.